Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லி, தோசை, பணியாரத்துக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாங்க. சேலம் ஸ்பெஷல் தக்காளி சாம்பார் ரொம்பவே சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு லவங்கம் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளியை சேர்த்து கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாம்பாருக்கு தாளிக்க ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு உடச்சி உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது கூட தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான கல்லுப்பையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதை சேர்த்துக்கிறேன். ஒன்றரை லிட்டர் தண்ணி அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். சாம்பார் நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். சாம்பார் கொதிக்க ஆரம்பித்ததும் நாலுலேருந்து அஞ்சு பூண்டை நல்லா தட்டிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். பத்து நிமிஷம் நல்லா கொதித்து சாம்பார் வெந்து வந்ததும் கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day friends.